சரி எடுங்க சாப்பிடலாம் ஏ இருங்க இருங்க ரெண்டு குலாப் ஜாமுன் தான் ஆமா சோ நான் ஒரு பாய் அண்ணால எனக்கு ஒரு குலாப் ஜாமுன் நீங்க ரெண்டு பேர் गर्ल्स சோ நீ ஷேர் பண்ணிக்கோங்க நீங்க ரெண்டு பேரும் இத பாரு இந்த வீட்டை பொறுத்தவரைக்கும் நான் தான் பெரியவன் கெஸ்டா உங்களுக்கு என்ன வேணா வயசுல வேணா பெரியவங்களா இருக்கலாம் ஸோ அந்த ஒரு குலாப் ஜாமுன் எனக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் என்ன ஷேர் பண்ணிக்கோங்க அதெல்லாம் முடியாது சரி சரி நான் என்ன சொல்றேன் ஒரு கேம் வைக்கிறேன் அந்த கேம்ல யார் வின் பண்றீங்களோ அவங்களுக்கு தான் ஃபுல் குலாப் ஜாமுன் சரி எனக்கு சொல்லு சரி சொல்லு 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 கொடுங்க சரி நான் ஒரு ஐடியா சொல்றேன் நம்ம ஒரு ஃபுட் சேலஞ்ச் வச்சுக்கலாம் யார் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு தான் ஓகே நல்ல ஐடியா தான் லெட்ஸ் ஸ்டார்ட் சாப்ட குடுக்கலாம் அரியங்கா டக்கிங் வந்து கேம் மட்டும் ஸ்டார்ட் பண்ண சொல்ல ஸ்டார்ட் தானே சொல்லணும் 10 கேம் ஸ்டார்ட் நீங்க ரெண்டு பேர் நான் ஏமாத்திட்டீங்களா இதுக்கு நான் உங்க கூட விளையாடறதே இல்ல நீ திருப்பியும் ஏமாத்திட்டீங்களா போங்க

தலையில அடிபட்டதால அப்படியே நிக்கிறா என்ன மூமெண்டே இல்ல ஆர் யூ ஓகே பேபி ஐ அம் ஓகே பேபி அப்பாடா நான் கூட நீ கீழே விழுந்ததுல உன் மூளை குழம்பி எல்லாத்தையும் மறந்திருப்பியோன்னு நினைச்சேன் பரவாயில்ல ஒண்ணுமே ஆவல உனக்குதான் மூளையில் இல்ல நீங்க தான் செல்லமாகி மாச்சே உங்களை மறப்பேனா அப்பாடா இவன் யாரு எதுக்கு என் பக்கத்துல உட்காந்துருக்கான் என்னது அவன் யாரா அவன் தாண்டி உன் தம்பி நம்ம உன் வீட்டுல தான் இருக்கோம் என்னது இவன் என் தம்பியா இது என் வீடா என்ன சொல்றீங்க அக்கா